அனைவருக்கும் வணக்கம். நாட்டு மாதுளையில் சிகப்பு கலர் இருக்குதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம பாலுக்கு வேண்டி வெயிட் பண்ணி அது காயே அழுகுன மாதிரி ஆகிப்போச்சு. இது சிகப்பு மாதுளைங்க. இப்போ நம்மக்கிட்ட 3 வெரைட்டி மாதுளை நம்ம நர்சரியில் காய் பிடிச்சிருக்குது. அந்த மூணையும் இப்போ பார்க்கலாம். இது வந்து முதல்ல சிகப்புங்க, சிகப்பு கலர். நம்மால் வருவார்னு வருவார்னு பார்த்து இலவு காத்தகிலியாட்டம் ஆகி அது பாருங்க இதாகி போச்சு. இதுதான் சிகப்புங்க. இலத்தேல். ஏய், இந்த இலத்தேல் பட்டுடுதுங்க, முடி சிலுக்குது பாருங்க. அது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா சுறு சுறு சுறுன்னு இருக்குது. இலத்தேல் எப்படி இருக்குன்னு முதல்லயே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், தெரியாதவைகளுக்கு காட்டிடலாங்க. இலத்தேலை பார்க்காம கையுள்ள விட்டுட்டு போட்டு எறிஞ்சிடுது. இலத்தேலுங்கிறது வந்து தேல் மாதிரி இருக்காது, புழு மாதிரி இருக்குங்க, கம்பளி பூச்சி மாதிரி. இங்கே இருக்குது காமிங் பால் கிட்ட வந்து. இது தேங்க இலத்தேல். மாதுளஞ்செடியில் நிறைய இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் பார்த்து தான் கை விடணுங்க. என்ன போட்டதுன்னா அவ்வளோதான். தள்ளிக்குங்க. உள்ள ஒன்று இருக்குது, அதை அழகாக பொறிக்கணும். அதையும் பொறிச்சிடலாம். கரண்ட் பிடிச்ச மாதிரியே இருக்குங்க.
மண்டைக்கு மேலே ஒன்று இருக்குது விளக்கு.
இது சிகப்பு கலர் மாதுளை ரெட்டுங்க. அங்கே ஒன்று பழுத்துடுது. விதை எடுத்து போட போகிறேன். இது இருங்க, பொறிச்சு தாக்கட்டும் வந்துடுறேன் ஜாமி. இது 2 அடி வாங்குச்சு, சரியாயிடுதுங்க. இந்த இடத்துல இருக்கிற இடத்துல குழந்தைகளையெல்லாம் விட்டுறக்கூடாது, வீட்டுக்கிட்ட செடி வைக்கக்கூடாதுன்னு நம்ம ஆளுக்கு சொன்னதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஏன்னா குழந்தைங்க போய் தொட்டுருவாங்கல்ல. பயங்கரமான அந்த கம்பளி பூச்சியில விட ரணகொடூரமாக இருக்குங்க. பட்டுட்டா இந்த சிகப்பு மாதுளை பிச்சு காமிக்கிறவாங்க. அப்புறம் அடுத்த மாதுளைக்கு போகலாம். நம்ம இதில் இந்த கிளைமேட்டில் சொத்தையெல்லாம் ஆகலைங்க. ஒன்று இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா, மாய்ச்சர் வந்ததுன்னா, மழை தூரம் தொடங்குச்சுன்னா எல்லாம் இதாகி போயிரு. இதுதான் அழுகுன மாதிரி ஆகி போச்சுங்க. எந்த கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்ப்போம். ரெட்டுனா இந்த ரெட்டு வருமுங்க. இந்த ரெட்டு வரும். விதை வந்து கடுக்கு முடுக்குன்னு தான் இருக்குங்க, கடிக்க முடியாத மாதிரி இருக்குது. ஆனால் பாருங்க, சைனிங் வந்து செமையாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குற மாதுளம்பழம் மாட்டாவே சைனிங் இருக்கும். விதை வந்து கெட்டி விதைங்க. இந்த ஒரு மாதுளைங்களா. அடுத்ததை பார்க்கலாம். இப்போ அடுத்தது வந்து தடத்தில் நட்டு விட்டது. எல்லாமே வந்து மழை இல்லாமல் இருக்குங்காட்டி சொத்தையாகாமல் இருக்குது. இல்லைன்னா பூரா ஓட்டையாகி போகுங்க.
இன்னொன்று இந்த டைப் மாதுளைங்க. இது ஒரு செடி தான் காய் வந்திருக்குது. இந்த டைப் மாதுளை இது வந்து இன்னும் கொஞ்சம் காய் முத்தோணுங்க. அந்த ரெட்டு மாதிரி வராது. இதுவும் விதை கட்டி தான், ஆனால் பிங்க்கில் வரும், பிங்க் கலர் காயாக வரும். இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சளும் ரோஸ் கலரும் கலந்த மாதிரி மேல் தோல் வரும். அவ்வளோ சைனிங் வராதுங்க. இது ஒரு வெரைட்டி. இங்கே அங்கே இது காய்ச்சிருக்குதா? இது ஒரு வெரைட்டிங்களா? அப்புறம் நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற வெள்ளை மாதுளை. வெள்ளை மாதுளை இது ஒரு நாட்டு வெரைட்டிங்க. இதுவுமே ஒரு காய் கூட சொத்தை இல்லாமல் இருக்குது இது வரைக்கும். ஆனால் வந்து அவனு மழைச்சாரல் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குதுங்க. மழை துளி விழுந்தா பூரா ஓட்டையாகி போகுது. இதுக்கு வந்து கிளைமேட் தான். கிளைமேட் கரெக்டாக இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லைங்க. இதுவும் வந்து விதை வந்து கெட்டி, வெள்ளையில் விதை கெட்டியான மாதுளை. அருமையாக இருக்குதுல்லைங்க காய். இது வந்து பழுத்தாலுமே வந்து இந்த பச்சை கலர் ஆட்டாவே தான் இருக்குங்க. இது ஒரு வெரைட்டி. மூணுமே நாட்டு ரகம், மூணு விதை கெட்டி. ஆனால் நம்மக்கிட்ட இப்போ அந்த சிகப்பு மாதுளை கண்ணெல்லாம் தீர்ந்துடுதுங்க. ஒன்று இந்த விதையில எடுத்து போட்டு உருவாக்குனா தான் அடுத்தது எல்லாத்துக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இருந்தது காலியாயிடுது. அப்புறம் மாதுளையை பற்றி சொல்லிடணுங்க. மாதுளை நல்லா காய்க்க மாட்டேங்குது, சொத்தை விழுகுது அப்படின்னா மாதுளஞ்செடிக்கு 2 கிலோ கடல புண்ணாக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா கொட்டிகிட்டே இருங்க. ஏன்னா வந்து மண்ணுலையெல்லாம் சத்து இல்லை, உண்மை அதுதான். இதே திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் கடுப்பாக கூட இருக்குது. அதுவும் உண்மைங்க. எனக்கே வந்து இந்த எங்கள் ஊரில் இந்த சென்னியாண்டவர் கோயில் மேடு தான் வந்து தண்ணி கெடாமல் இருக்குது. அதனால தான் இந்த விதையெல்லாம் எனக்கு முளைச்சிட்டு இருக்குது. அதனால தான் இந்த மாதுளை மரமெல்லாம் நல்லா காய்க்குதுங்க. 1500 TDSல கொண்டு போய் மாதுளை மரத்தை வச்சுட்டு காய்க்கலைன்னா அப்படித்தான் காய்க்கி. நல்ல தண்ணி இருக்கிற நல்ல செம்மண் பூமியாக இருக்கணுமுங்க. மற்றதுலேயும் காய்க்கி காய் வந்து இப்படி பெருவட்டா வருமா சைனிங் வருமாங்கிறது தெரியல. அப்படி ஒரு வேளை அப்படி கொண்டு போய் நட்ட இடத்துலையுமே வந்துங்க கடலை புண்ணா கொட்டிருங்க. கடலை புண்ணா கொட்டி நுண்ணுயிர் அதிகப்படுத்துறத தவிர வேற வழியே இல்லை. சாணி கண்ணப்புள்ளாக்கையும் ஒன்றா ஊற வச்சு அப்படியே எடுத்து ஊற்றிருங்க. ஒரு 10-10 லிட்டரு 3 மாதத்துக்கு ஒருக்கா தன்னால் காய்க்குங்க. ஏன்னா வந்து ஊட்டச்சத்து பத்தலைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் வரும். எங்கள் மண் வந்து செம்மண்ணுங்க. 6.5லேருந்து ஒரு 7.5க்குள்ளே தான் வந்து pH level இருக்குது. தண்ணி வந்து ஒரு 300-400 TDSக்குள்ளே தான் இருக்குங்க. அதனால வந்து சும்மாவே காய் சைனிங் வருது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம கடலை புண்ணாக்கு வைத்தியத்தை பண்ணிட வேண்டியது தான். ஏன்னா கடலை புண்ணாக்கு காஸ்ட்லி ஆகி போச்சுங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லை. நல்லா ஈல்டு கொண்டு வரணும்னா, நல்லா சைனிங்கோட வரணும்னா இப்படி தான் பண்ணணும். அப்புறம் நட்டு ஒரே வருஷத்தில் காய்ச்சிருமுங்க. ரொம்ப நாளெல்லாம் எடுக்காது. ஒரே வருஷத்தில் காய்க்க தொடங்கிடும் மாதுளை. வணிக ரீதியாக எடுபடணும்னா இந்த 3 வெரைட்டியுமே எடுபடுமுங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு நவ்வாலு செடி வாங்கி நட்டு பாருங்க. நட்டுட்டு அது நல்லா வருதுன்னா அது மேற்கொண்டு வந்து 100 செடி 200 செடிக்கெல்லாம் போய்க்கலாம். அமர்நாத் கூட நல்ல வெரைட்டியாக போட்டு கொடுக்க சொல்லியிருக்கிறாரு. அந்த சிகப்பு மாதுளை தான் போன வருஷம் போட்டு வச்சிருந்தா அவர் எடுத்துகிட்டு போகல, காலி ஆகிடுது. ஒன்று இது போட்டால் வந்து ஒரு 4 மாதம் ஆகுங்க கன்று வந்து சேர்றதுக்கு. இப்போ நம்மக்கிட்ட அதிகமாக ஸ்டாக் இருக்கிறது வந்து வெள்ளையில் லேஸ் விதையுமே ரோஸ் கலரில் லேசான விதை, அதாவது விதை கொஞ்சம் சன்னமாக இருக்கிற மாதிரி, ரொம்ப கெட்டி இல்லாத மாதிரி இருக்கிற வெரைட்டி ரெண்டு தான் கண்ணுக்கு ஸ்டாக் இருக்குதுங்க. அது கம்மியாக தான் இருக்குது, தீந்துரு. இது வேணுங்கிறவங்கெல்லாம் வந்து 6 மாதம் கழிச்சு, ஒரு 3-4 மாதம் கழிச்சு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்ணெல்லாம் கிடைக்குமுங்க. மாதுளை பற்றி இவ்வளவுதான் விளக்கம். சொத்தையாகுது ஏன் நானும் இதுக்கு துணி கட்டுறது கவரை கட்டுறது என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், அதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க. மண்ணை வளப்படுத்திட்டோம்னா காய் பெருசு வரும். அந்த சிகப்பு மாதுளையெல்லாம் வெடிக்குமுங்க அப்படியே. இந்த சைஸ் வருமுங்க. ஒரு காய் வந்து 1/2 கிலோ சைஸ் வர வேண்டிய காய் அது. இப்படி நானும் கடலை புண்ணாக்கு 1 கிலோ போட்டுடலான்ட்டு இருக்கிறேன். அது வந்து வீட்டோரத்தில் இருக்குதுங்க. அதுக்கு தண்ணியும் கூட விட மாட்டேன். அப்புறம் இந்த செடிக்கும் தண்ணியெல்லாம் விட மாட்டேங்க. அப்படியே வந்து காய் பிடிச்சிட்டு தான் இருக்குது. உணவு காட்டில் இந்த 3 வகையான மாதுளையுமே கட்டாயமாக வையுங்க. எல்லா பக்கம் நல்லா காய்க்கி. நன்றி, வணக்கம்.